தெய்வன்பின் வெள்ளம் ஓடுதே ஓடுதே கல்வாரி மலைதனிலே. உன் பாவம் யாவும் நீங்கிப்போம் நீங்கிப்போம் அதில் ஸ்நானம் செய்வதாலேயே. ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லும் பொழுது அநேக ரூபத்தில் அவரை வர்ணிக்கிறார். முக்கியமாக கிறிஸ்துவை குறித்து வர்ணிக்கும் போது இளம் கிளை, துளிர்க்கிற வேறு என்று அவரை வர்ணிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இளம் கிளை என்று சொல்லும் பொழுது ஒரு செடியின் மிகவும் மெதுவான பகுதியாயிருக்கிறது. அது பூமியிலிருந்து வெளியே வரக்கூடியதாயிருக்கிறது. இளம் கிளை என்று சொல்லும் பொழுது ஒரு ஜீவனின் எதிர்பார்ப்பாக அது காணப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி பதினோராம் அதிகாரத்திலே முதல் வசனத்தில் இப்படி சொல்கிறார். ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி. அதே நேரத்தில் பத்தாவது வசனத்தில் எழுதுகிறார், ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேறு, எல்லா ராஜ்யத்தின் ஜனங்களும் அவரை தேடுவார்கள். ஏசாயா என்னும் அடிமரத்தின் கிளை யார்? ஈசா தாவீதின் பிதா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தாவீதின் வம்சத்திலே உண்டாயிற்று. ஆகவே அவர்தான் ஈசா என்னும் மரத்தின் உள்ள கிளையாயிருக்கிறார். வேதாகமம் சொல்லுகிறது, ஒரு மனுஷனின் பாவத்தின் நிமித்தம், அர்த்தம் ஆதி மனுஷனாகிய ஆதாமின் பாவத்தின் நிமித்தம் பாவம் உலகத்தில் பிரவேசித்தது. பாவத்தின் முடிவு என்னவா இருந்தது என்றால் மரணமானது சகல மனுஷ ஜாதியின் மேலே ஆட்கொண்டது. இந்த பாவத்தின் நிமித்தமும் மரணத்தின் நிமித்தமும் மனுஷனுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பில்லாதிருந்தது. ஏசாயாவின் தீர்க்க தரிசன வசனத்தின் மூலமாய் எதிர்பார்ப்பில்லாமல் சோர்ந்திருக்கிற இந்த உலகத்தின் மேலே ஆவலின் ஒரு கிளை தோன்றிற்று. அது நித்திய ஜீவனின் எதிர்பார்ப்பை கொண்டு வந்தது. மனுஷனுடைய பாவத்தை மன்னிப்பதிலும் மரணத்திலிருந்து தப்புவிப்பதற்காக பாவம் அறியாத ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மை பலியாக ஒப்புக் கொடுத்தார். மூன்றாம் நாள் மிகவும் வல்லமையோடு உயிர்த்தெழுந்தார். இப்பொழுது யாரெல்லாம் அவருடைய மரணத்தின் மேலும் உயிர்த்தெழுதலின் மேலும் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் கிடைக்கிறது. நீங்கள் கவலை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா? கவலையை விட்டுவிட்டு ஆவலை கொடுக்கக்கூடிய கிளையாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடம் விசுவாசம் வைத்து நீங்களும் நித்திய ஜீவியத்தின் பங்காளிகளாக மாற முடியும். அப்படி செய்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.